இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கு? என்ன கொள்கை இருக்கு? அவங்களுடைய கொள்கை ஒன்றே ஒன்று தான், அது கருணாநிதியை எதிர்ப்பது, கருணாநிதி எனும் தீய சக்தியை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவது, கருணாநிதி கொண்டு வரக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும் அதற்கு தடைகளாக இருப்பது, அதை செயல்பட விடாமல் தடுப்பது, கருணாநிதியின் குடும்பத்தை எந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து போய் விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுவது, இதுதான் அவங்களுடைய தலையாய கொள்கையாக அவங்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு கொள்கை. இந்த கொள்கையை வச்சு தமிழ்நாட்டை சுமார் முப்பது ஆண்டுகள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செஞ்சிருக்குன்னா தமிழக மக்கள் எந்த அளவுக்கு இயலாமையில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் புரிஞ்சிக்கத்தான் வேணும்.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.